அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எளிமையின் விளிம்பின் குறிசார் முறை ஆயிரம் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி பீட்ரூட்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட் பார்த்துட்ருக்கோம். முருங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பது ரூபா சொன்னாங்க, எழுபத்தஞ்சு ரூபான்னு கொடுத்தாங்க. எண்பது ரூபா சொல்லி எழுபத்தஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா கம்மியாக வாங்கிட்டு போனாங்க ஒரு அண்ணன் ஒரு கிலோ. அப்படி ஹோல்சேல் ரேட்டு இதெல்லாம். பீக்கங்கான்னு பார்த்தீங்கன்னா அறநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்கு. பாவக்கான்னு பார்த்தீங்கன்னா பா ஆயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. பாவை இந்த பாவை வந்து பாஞ்சு கிலோ இருக்குன்னாங்க, ஆயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. புடலங்காய் வந்து இருபது கிலோ இருக்குது தம்பி, நானூறுரூவான்னு சொன்னாங்க. சுரக்கான்னு பார்த்தீங்கன்னா இது ஏழ்நூறுரூவா. அப்படி ஒரு டிப்பரு ஒரு ஏழ்நூறுரூவா, செவன் ஹண்ட்ரட். இது வந்து நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட். இது வந்து கருவேப்பிலை வந்து பத்து ரூபா, அப்படியே ஒரு கட்டு பத்து ரூபா. இது வந்து நாற்பது ரூபா, அப்படி ஒரு கட்டு கருவேப்பிலை. இப்போ எடுத்து காட்டுறேன். ஃபார்ட்டி ருபீஸ் ஒன் கேஜி, ஒரு கிலோ இருக்குன்னாங்க, நாற்பது ரூபா. வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ இருக்கும், தொள்ளாயிரரூவா சொல்கிறாங்க. Twenty five K G nine hundred rupees. இதுவும் தொள்ளாயிரரூவா தான், nine hundred rupees twenty five K G. இன்னொன்று வந்து ஆயிரரூவா. ஐயா இது வந்து ஆயிரரூவான்னு சொன்னாங்க, இருபத்தஞ்சி கிலோ ஆயிரரூவா வரும் தம்பின்னு சொன்னாங்க, தௌசண்ட் ருபீஸ். இந்த பீக்கங்கான்னு பார்த்தீங்கன்னா பதினாலரை கிலோ வரும்னு சொன்னாங்க, ஆறுநூறுவா. நான் இங்கிலீஷில் சொல்கிறேன்னு மன்னிச்சுக்குங்க, இது வந்து தமிழ் மொழி தெரியாதவங்களும் பார்க்குறாங்க, அதனால தான் இங்கிலீஷில் சொல்கிறேன். டைப் பண்ணி போட போட சொல்கிறாங்க, அது லேட் ஆகும் எனக்கு டைப் பண்ணுறதுக்கு, அதனால் இங்கிலீஷில் சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு பார்க்குறேன். அனைவரும் மன்னித்துக் கொள்ளுங்கள், இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன். இது வந்து ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது ரூபா, சாரி ஐநூற்றம்பது ரூபா அந்த பீக்கங்காய். இது வந்து பாவை வந்து ஆயிரத்தி அறநூறுவா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோ வரும்னு சொன்னாங்க, twenty two twenty two K G. அடுத்து அரசாணிக்காய் ஆயிரரூவா. இது வந்து ஒரு தம்பி சொன்னாங்க ஆயிரரூவான்னு. பூசணிக்காய் இது வந்து ஆயிரரூவா, அப்படி ஒரு சாக்கு ஒரு பேக் வந்து ஆயிரரூவா. வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஐயா சொன்னாங்க. ஆயிரத்தி ஐம்பது ரூபா தம்பி, இருபத்தஞ்சி கிலோ இருக்குது, மேலே இருக்கும் இருபத்தி ஆறு கிலோவே வரும் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. Thousand fifty, twenty six K G. இது வந்து எட்நூறுரூவா சொன்னாங்க ஒரு ஐயா, இருபத்தஞ்சி கிலோ இருக்குது, பழசு தம்பி, இருபத்தஞ்சி கிலோ நல்லா இருக்கும் தம்பி அப்படின்னாங்க, பழைய வெங்காயம் தம்பி அப்படின்னாங்க. அடுத்து தொள்ளாயிரரூவா அந்த கத்திரிக்காய், இருபத்தஞ்சி கிலோ இருக்கும், தொள்ளாயிரரூவா.
இது வந்து ஆயிரத்தி நூறுரூவா, தௌசண்ட் ஹண்ட்ரட், இருபத் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி. இது வந்து இருபத்தி மூணு சாரி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, இருபது கிலோ இருக்கும். Two thousand three hundred twenty K G. இந்த கோழி அவரைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா சொன்னாங்க. பன்னெண்டு கிலோலேருந்து பாஞ்சு கிலோ வரும்னு சொன்னாங்க கோழி அவரை. இது வந்து நானூறுரூவா. அரசாணிக்காய் வந்து ஆறுநூறுவா சாரி ஆயிரரூவா. நாற்பத்தி அஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. ஆயிரரூவா அந்த தம்பி தான் சொல்லிச்சு, அவருக்கு நன்றி. இந்த தேங்காய் வந்து பதினஞ்சு ரூபா. பீட்ரூட் வந்து தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போகுதுன்னு ஒரு அண்ணே சொன்னாங்க. தொள்ளாயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க. பீட்ரூட் பொறுத்த வரைக்கும் ஒரு சாக்கு முப்பது கிலோ பக்கம் வரும்னு என்ற முன்னாடி சொல்லியிருக்காங்க ஒரு அண்ணே. இந்த முள்ளங்கி வந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க. இந்த முள்ளங்கி இது எத்தனை கிலோன்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு தெரியல தம்பி, ஓனர் எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டாங்க. இந்த பச்சை மிளகா வந்து பதினேழு கிலோ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க இந்த பச்சை மிளகா அண்ணே. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு இந்த பச்சை மிளகா பார்க்குறக்கே. இந்த கோவக்காய் வந்து முப்பது கிலோ வந்துருக்கு, ஆயிரத்தி நூறுரூவா சொன்னாங்க ஒரு அக்கா, தௌசண்ட் ஹண்ட்ரட் தேர்ட்டி கேஜி. இந்த கத்திரிக்காய் வந்து ஆயிரம் ரூபா, twenty five K G, thousand rupees. இது வந்து முந்நூறுரூவா புடலங்காய். இந்த புடலங்காய் வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட். இந்த ஐயா தான் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த தக்காளின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கிலோ வரும், ஆயிரம் ரூபா சொன்னாங்க, தௌசண்ட் ருபீஸ். இந்த அண்ணன் தான் கொண்டு வந்தாங்க அவங்களுக்கு. இருபத்தி ஏழு கிலோ ஆயிரம் ரூபா வரும்னு சொன்னாங்க. இது வந்து தொள்ளாயிரம் ரூபா, nine hundred twenty seven K G. இந்த காயின்னு பார்த்தீங்கன்னா ஐநூ முந்நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம ஃபோட்டோவில் பார்க்குறது.
இது வந்து ஐநூறுரூவா சொன்னாங்க. இந்த சின்ன சின்னது இருபது பீஸ் இருக்கும், ஐநூறுரூவா. Five hundred rupees one bag, twenty piece. இந்த தண்ணி பழம்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். அப்படி ஒரு சாக்கு நாற்பது கிலோ இருக்குன்னு சொன்னாங்க, நூற்றம்பது ரூபா. ஒரு நிமிஷம். இந்த தட்டைப்பயிர்னு பார்த்தீங்கன்னா அறநூறுவா, அறநூ ஐநூறுரூவா போகுது. இந்த தட்டைப்பயிறு பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோ வரைக்கும் இருக்கும். ஐ அறநூறுவா போகுது, ஐநூறுரூவா போகுது, சாரி ஐநூறுரூவா, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த கத்திரிக்காய்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோ வரும், ஆயிரரூவா, தௌசண்ட் ருபீஸ். இந்த வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுரூவா, இருபத்தஞ்சி கிலோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, ஏழ்நூறுரூவா, seven hundred rupees, twenty five K G. இந்த தட்டைப்பயிர் வந்து நானூறுரூவா, பதினெட்டு கிலோ இருக்குன்னு சொன்னாங்க அந்த அண்ணே. நானூறுரூவா, பதினெட்டு kilo, four hundred rupees, eighty K G, eighteen K G. இந்த கத்திரிக்காய் வந்து இருபத்தஞ்சி கிலோ வந்து ஆயிரத்தி இரநூறுவா, இருபத்தஞ்சி கிலோ ஆயிரத்தி இரநூறுவா. இந்த வெண்டைக்காய் வந்து நானூற்றம்பது ரூபா, பதினஞ்சு கிலோ இருக்குன்னு சொன்னாங்க, நானூற்றம்பது ரூபா, பதினஞ்சு கிலோ. இந்த கத்திரிக்காய் வந்து ஆயிரம் ரூபா, இருபத்தி நாலு கிலோ இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
அண்ணே வணக்கம்.